அவ்வலுல் மனாசிலில் ஆகிரா, மறுமையுடைய வீடுகளில் முதல் வீடாக இருக்கின்றது, முதல் தங்குமிடமாக இருக்கின்றது. அந்த இடுங்கிய சுருக்கமான குழியிலே மையத்து வைக்கப்படும், அதற்கு மேல் மண்ணை கொண்டு மூடப்படும். நீர் இல்லை, வெளிச்சமில்லை, தன் கூட யாருமே இல்லை. அவனுக்கு விருப்பமாக இருக்கக்கூடியவர்கள் அவனை விட்டு பிரிந்து செல்வார்கள். அவன் கூட இருப்பதற்கு அவன் செய்த நல்ல அமல்களும் கெட்ட தீய செயல்களும் மாத்திரம்தான் இருக்கும். அவனுடன் கஃன் துணியையும் அவனுடைய அமல்களும் மாத்திரம்தான் பாக்கி இருக்கும். அந்த கஃனாடை கூட ஒரு நேரத்திலே மண்ணோடு மண்ணாக மக்கி போகும். பிறகு பாக்கி இருப்பது அவனுடைய அமல் மாத்திரம்தான். அவனுடைய முடிவுக்காக வேண்டி அவன் காத்து கொண்டிருக்கின்றான். அவன் அதிலே தனியாக இருப்பான், அவன் கூட யாருமே இருக்க மாட்டார்கள். அவனுடைய இறுதி நேரம் அவனுக்கு நல்லதாக இருந்தால் அவனுக்கு அந்த கபரிலே நலவாக இருக்கும். அவனுடைய இறுதி நேரம் மிக மோசமானதாக இருந்தால் அவனுக்கு மிக மோசமானதாக இருக்கும். கபர் என்பது சொர்க்கத்துடைய பூந்தோட்டங்களில் ஒரு பூந்தோட்டமாக இருக்கின்றது. ரவுதத்தும் மின் ரியாதில் ஜன்னா அல்லது ஹுஃப்ரத்தும் மின் ஹுஃப்ரத்தின் நீரான், அல்லது நரகத்துடைய தீக்குண்டங்களில் அது ஒரு தீக்குண்டமாக இருக்கும்.